சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 159ஆக அதிகரித்துள்ளது. அத்துடன் 203 பேர் இதுவரை காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று இரவு 8 மணிக்கு அந்த நிலையம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதன்படி 25 மாவட்டங்களைச் சேர்ந்த 2,34,103 குடும்பங்களைச் சேர்ந்த 8,33,935 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் 34,119 குடும்பங்களைச் சேர்ந்த 1,22,822 பேர் தற்போது 919 பாதுகாப்பான நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.